Welcome to Tamil star channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Aerovoyce அந்த சிம் எப்படி வாங்குறது, அந்த சிம்மில் வந்து என்ன நெட்வொர்க் வந்து ஃப்ரீயாக தராங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மு வந்து ஃப்ரீயாக தராங்க, அப்புறம் வாய்ஸ் கால் ஃப்ரீயாக தராங்க, நெட்டு வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்னு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னடா பழைய நியூஸை வந்து இப்போ வந்து க சொல்கிற அப்படின்னு சொல்லுவீங்க. ரீசெண்டாக வந்து இந்த நியூஸ் வந்து அதிகமாக வந்து பரவிக்கிருக்கு. அந்த தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். பார்த்த பிறகு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதிகமான நம்பர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Aerovoyce இந்த சிம் பார்த்தீங்கன்னா ஜியோக்கு போட்டியாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது சிம்மு வந்து ஃப்ரீயாக தராங்க, டேட்டாவும் ஃப்ரீயாக தராங்க, வாய்ஸ் காலும் வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்னு பார்த்தோம். இவங்க வந்து தனியாக ஒரு பெரிய நெட்வொர்க்கெல்லாம் வந்து இல்லை. அதாவது மல்டி சிம், அதாவது மல்டி சிம்டா multi data and multi services. அதாவது பிஎஸ்என்எல், ஏர்டெல், வோடஃபோன், அப்புறம் ஜியோ இவங்ககிட்டருந்து வந்து இவங்க ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிடுவாங்க. உங்கள் சிக்னல்லாம் எங்களுக்கு தாங்க, நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி தரோம். அதே மாதிரி தான் வந்து உங்கள் டேட்டாவை அப்புறம் வந்து இந்த வாய்ஸ் கால் எல்லாத்தையும் சர்வீஸை வந்து அவங்க டவர்லேருந்து வாங்கிக்கிடுவாங்க. அந்த சிம்மு மூலமாக வந்து இவங்க வந்து நம்மளுக்கு வந்து டேட்டா வந்து ஃப்ரீயாக தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி வந்து ஃப்ரீயாக தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டேட்டா வந்து வாங்கி நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களோட காம்பினேஷன் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் மட்டும்தான் இருக்குது. அவங்களும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி சர்வீஸ் மட்டும்தான் வந்து தந்துக்கிருக்காங்க. இவங்க வாங்கி நம்மளுக்கு வந்து தர்றதை பார்த்தீங்கன்னா இது வந்து புதுச்சேரி, சேலம் அண்டு சென்னை அந்த மதுரை இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்காக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க Aerovoyce. இதை எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஒன்று இருக்குது, Aerovoyce dot காமில். அதெல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் அட்ரஸ் இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணிட்டா வந்து இதுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏழு டாலர் கொடுக்கணும். அதாவது அந்த நானூறுரூவா கணக்கு வந்து நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானூறுரூவா கொடுத்து இந்த சிம்மை வந்து ஃப்ரீ சிம்மை வாங்கணுமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஜி ஸ்பீடில் தான் வந்து ஒர்க் ஆகும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிம் வந்து அதிகமாக வந்து வேல்யூ ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து டேட்டா வந்து விலைக்கு வாங்கி நம்மளுக்கு வந்து விற்கும் போது கமிஷன் வச்சு தானே விற்பாங்க. அப்படி தான் வந்து இந்த இதை நினைக்கிறேன். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து பெரிய போட்டியாக வந்து இது இருக்கும் Aerovoyce அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. உங்கள் வெப்சைட்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப் ஆகாத வெப்சைட் தான் இருக்கே அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த வெப்சைட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரைகுறை வெப்சைட் மாதிரி தான் தெரியுது. ஆனால் Aerovoyceன்னு சொல்ல ஃப்ரீயாக வந்து சிம் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட் மூலமாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா, அந்த சிம்முக்காக வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏழு டாலர் வந்து கட்டணும் அப்படின்னு வருது. ஏழு டாலர் கட்டின பிறகு தான் அது வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகுமா சிம்மு. அதுவும் பிஎஸ்என்எல் கவரேஜ் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் அந்த சிம் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா அவங்க கூட மட்டும்தான் இவங்க வந்து டேட்டாவோட காம்பினேஷன் வச்சுருக்க மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மல்டி சிம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிம்மை வந்து எல்லாத்துக்கூடயும் வந்து காம்பினேஷன் பண்ணி நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக தரேன்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இவங்க என்ன சொன்னாங்க, அதுவும் வந்து இவங்க கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே தான் வந்து இது ஃப்ரீயாக வந்து வழங்கப்படும், மற்றதுக்கு வந்து நீங்கள் எப்பயும் போல் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏழு டாலருக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஒரு மூணு மாதம் வந்து ஃப்ரீயாக வந்துட்டு அப்புறம் அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த Aerovoyce அது ஏன்டா இப்போ சொல்கிற, இது ஓல்டு மாடல், இது எப்போயோ வந்து முடிஞ்சு சில பேர் யூஸ் பண்ணிக்கிருந்தாங்க, அவங்ககிட்ட மூலமாக வந்து இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம கூட வந்து ஷேர் பண்ணணுமே அப்படின்னு ஒரே காரணத்தினால தான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் Aerovoyce சிம் வந்து யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பார்த்துக்கிருக்க வாடிக்கையாளர்கள் அது வியூவர்ஸ், நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா, நெட்வொர்க் ஸ்பீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் பண்ணுங்க. இங்கே வாங்க போகிறதா இருந்தால் நாங்கள் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்கில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏழு டாலருக்கு இந்த சிம் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.